கொத்தமல்லி இலையின் பயன்கள் பற்றி விளக்கம் தருகிறார் Dr. Mythilii அவர்கள்!!
கொத்தமல்லி இலைகள் தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், இந்த கொத்தமல்லி இலைகளில் என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து, கெரோட்டினாய்டு சத்து, கூடவே வைட்டமின் இ ஊட்டச்சத்து, இது மூணுமே ஒன்று சேர்ந்து கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாமல் தடுக்கும். கண் பார்வை பார்த்திங்கன்னா எப்போவுமே கூர்மையாக்க செய்யக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே கொத்தமல்லி இலைகளில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக பார்த்தா நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை கண் நோய், கன்ஜெக்டிவைட்டிஸ், கிளௌகமா, அப்படி இல்லைன்னா கண் புரை மாதிரியான கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பாதிப்புமே பிற்காலத்தில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோன்னா கொத்தமல்லி இலைகளையும் நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். வைட்டமின் சி ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நோய் எதிர்ப்பு தன்மையை நம்ம உடம்புல அதிகமாக்கும். வைட்டமின் சி குறைபாடு ஏற்படாமல் தடுக்கும். வைட்டமின் சி ஊட்டச்சத்து குறைபாடு நம்ம உடம்புல வந்துருச்சு அப்படின்னும் போது ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படலாம், ஈறுகளில் வீக்கம் ஏற்படலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்து குறைபாடு வரும்போது ஏற்படக்கூடிய அறிகுறிகள். இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து டிஃபிஷியன்சியை ஏற்படாமல் தடுத்து நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய முக்கியமான உணவுகளில் கொத்தமல்லி இலைகள் அப்படின்றது ஒன்று.